பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 28வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் வசனங்கள் 27, 28. இவர்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து குணப்படாமலும் நான் இவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படிக்கு இந்த ஜனத்தின் இருதயம் கொழுத்திருக்கிறது. காதுகளினால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்று இந்த ஜனத்தினிடத்தில் போய் சொல்லு என்பதை பரிசுத்த ஆவி ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு நம்முடைய பிதாக்களுடனே நன்றாய் சொல்லியிருக்கிறார். ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது என்றான் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. அப்பா, இந்த கடைசி நாட்களில உம்முடைய வார்த்தைகள் எல்லா இடங்களிலும் பிரஸ்தாபப்பட்டு கொண்டிருக்கிற மகா கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே, நீர் மீண்டும் வரப்போகிறீர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை சமீபத்திற்கு. அதுக்கு நாங்கள் ஆயத்தப்படவும் ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்தும்படியாக எல்லா இடங்களிலும் திருவசனங்கள் பிரசித்தப்படுத்தி கொண்டிருக்கிற மகாதய்வுக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா பிதாவே, உம்முடைய வசனங்களை கேட்கிறவர்கள், அதை வாசிக்கிறவர்கள் கர்த்தர் நீர் தொடுவீராக, ரட்சிப்பீராக. இயேசுவின் ரத்தத்தினால ஒவ்வொரு மனுஷருடைய பாவங்கள் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாய் நீர் மாற்றியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தருளும். ஆமீன் தகப்பனே, உம்முடைய கிருபை அவர்களோடு இருப்பதாக. ஆமீன். என் ஆவியானவரே, எல்லா ஜனங்களுக்கும் உம்முடைய வசனங்கள் போய் சேரட்டும் ஐயா. எச்சரிக்கையான வார்த்தைகள் போய் சேரட்டும் என் தகப்பனே. நீர் வரப்போகிறீர் என் ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கு நாங்கள் எதிர்கொண்டு வரும் மகா பாக்கியத்தை அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்பா பிதாவே, இறங்குவீராக. நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஊழியங்களை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய ஊழியக்கார குடும்பங்களை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு விசுவாசிகளையும் பாதுகாத்துக் கொள்ளும், வழிநடத்தும் என் தகப்பனே. ஜெபிக்கிற பிள்ளைகள், ஜெப வீரர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பாதுகாப்பீராக. எல்லா தடைகள் நீங்கட்டும் ஐயா. எல்லா இடங்களிலும் உலகம் எங்கும் தகப்பனே உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய திருநாம மகிமையடைவதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் வரப்போகிறீர் என் தகப்பனே. இவை அனைத்தும் ஐயா உம்முடைய வருகைக்கான சமீபித்திருக்கு என்பதை நாங்க உணர்ந்து கொண்டிருக்கோம் என் ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. ஆமீன். ஒரு போதும் உம்மை விட்டு விலகாதபடிக்கு எப்பொழுதும் நாங்கள் விழித்திருக்கவும் தேவனை பற்றுகிற அந்த பயத்தோடு இருந்து உண்மையும் உத்தமமாயிருக்க கிருபை தாங்க. அப்பொழுதுதான் கர்த்தருடைய ரகசிய வருகையிலே உம்முடைய கால சத்தம், உம்முடைய தூதனுடைய கால சத்தம் எங்க செவியில துணிக்கும். உம்முடைய ஆரவார சத்தத்தை நாங்கள் கேட்டு நாங்கள் எதிர்கொண்டு வர முடியும். ஆமீன் அப்பா. இப்பொழுது எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம்.
ஒவ்வொரு மனுஷரையும் நீர் கழுவி சுத்திகரித்தருளும். இயேசுவின் ரத்தத்தினால ஒவ்வொரு மனுஷனையும் பாவங்கள் கழுவப்படுகிறதே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மகா பாக்கியம் வேற எதனாலும் கிடைக்காது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ரத்தத்தினால் மாத்திரமே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைக்குள் கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூக பிரசன்னம் எங்களோடு இருப்பதாக. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிற கிருபைக்கு நன்றி. எல்லா விதமான இயற்கை வளங்களை ஆசீர்வதிங்க, நீர்நிலைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எந்த விதமான வைரஸ் தொற்று எங்க தேசத்தின் எல்லைக்குள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க. விசேஷமாய் குழந்தைகள், சிறு பிள்ளைகளை ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். வாலிப பிள்ளைகள் உமக்கு நேராய் திரும்பட்டும் என் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகின் கரத்தை ஒவ்வொரு பிள்ளைகள் மீது வைங்கப்பா. நன்றி ஆண்டவரே. உலகத்தின் மாயையிலிருந்து பிள்ளைகளை விலக்கி அருளும் ஆண்டவரே. வஞ்சகத்தின் ஆவி, பிசாசின் சூழ்ச்சிகளிலிருந்து பிள்ளைகள் ஒவ்வொருவரும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய திருவசனம் மாத்திரமே ஒவ்வொரு மனுஷருக்கும் அது கேடகமாய் இருக்கும். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்படியே உலக நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. யுத்தங்கள் ஒரு பக்கம், பஞ்சங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, பூமி அதிர்ச்சிகள், நிலச்சரிவுகள் ஆண்டவரே, பனிக்கட்டிகள் உறைந்து போகிற இந்த காலகட்டத்துல தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்க வேண்டும் என் ஆவியானவரே. இதை விடவும் கர்த்தருடைய ரகசிய வருகைக்கு பின்பதாக மோசமான சூழ்நிலைகள் வரப்போகுது. அதன் தப்பித்துக் கொள்ளும்படியாக என் ஆவியானவரே அப்பா, உம்மை அறிந்து கொள்ள ஒவ்வொரு மனுஷருக்கும் அந்த கிருபையை தயை நீங்க தாங்க. அமீன். தகப்பனே, மனம் இறங்குவீராக அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் ஐயா. யுத்தங்கள் ஓய்ந்து தேவனை அறியக்கூடிய மெய்ஞானத்தை எல்லா மனுஷருக்கும் அருள் செய்யுங்க. உமக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.